தவெக மாநாடு நடந்த அந்த திடலுக்கு வெளியில் பிரியாணி அப்படின்ற பேரில் விற்றாங்க. அது எல்லாம் வெறும் குஸ்காவாக இருந்துச்சு, அதுக்கு 70 ரூபா வாங்கிட்டாங்க, இது ரொம்ப ஏமாத்தா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஊடகங்கள் அதுக்கு அளவுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுத்து இந்த மாதிரி வியூஸை பதிவு பண்ணி தொடர்ந்து டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அது மாதிரி கூழ் வந்து 40 ரூபாய்க்கு விற்கிறாங்க, அது வெறும் தண்ணியாக இருக்குது, கூழ் தனியாக தான் இருக்கும், அது கூழ் தண்ணியாக இருக்குது, அப்போ கட்டியாக இருந்துச்சுன்னா அது பேர் களி, தண்ணியாக இருந்துச்சுன்னா தான் கூழ். சரி, அது இருக்கட்டும். இப்போ அந்த மாதிரி கூழுக்கு 40 ரூபா கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கொள்ளையடிக்கிறாங்க அப்படின்றாங்க அப்படின்னு சொன்னதை இந்த ஊடகம் பெருசுபடுத்தி போட்டாங்க. அப்புறம் பார்த்தா நீர்மோர் கொடுத்தாங்க போகிறவங்க வர்றவங்களுக்கெல்லாம், குடித்த பிற்பாடு அதுக்கு காசு கேட்டு சண்டைக்கு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இது சாதாரண வியாபாரிகள் சின்ன சின்ன பாவம் ரொம்ப அப்ராணிங்க, அவங்கள வந்து இவ்வளவு குறை சொல்லக்கூடிய ஆட்கள் நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணவங்கள நீங்கள் முதல்ல குறை சொல்லியிருக்கணும். இந்த மாதிரி நாங்கள் வந்திருக்கிறோம், இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம், எங்களுக்கு தண்ணி இல்லை, சோறுக்கு வழி இல்லை, இதெல்லாம் நீங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்க வேண்டாம்னு நீங்கள் யாரை கேள்வி கேட்டிருக்கணும்? இவங்க பாவம் இவங்க வந்து ஏதோ கூட்டத்தில் இந்த மாதிரி கூட்டம் கூடும்போது திருவிழாவில் ஒரு 1000 500 ரூபாய் எக்ஸ்ட்ராவாக சம்பாரிச்சிட போகிறாங்க. இந்த 500 ரூபா 1000 ரூபாய் சம்பாரிச்சிடுன்றதை இவ்வளோ பெரிய விஷயமா நீங்கள் வந்து ஏமாத்து கொள்ள அப்படி இப்படின்னு பேசுகிறீங்களே. நீங்கள் வந்தீங்கல்ல, வந்த வழியில் எத்தனை டோல்கேட்டில் நீங்கள் வந்து காசு கட்டிட்டு வந்தீங்க? அதை பற்றி நீங்கள் எதுவுமே கேள்வி கேட்கல. நீங்கள் அப்புறம் தங்கி இருக்க ஹோட்டல்கள் அவங்க வந்து காசு கேட்குறாங்க, அதை பற்றி நீங்கள் எதுவுமே பேசலை. சரி, அதை விடுங்க. இங்கே பஸ்ஸுக்கு டிக்கெட்டெல்லாம் புக் பண்ணுறீங்கல்ல, ட்ரெயினுக்கு பஸ்ஸுக்கெல்லாம் புக் பண்ணும்போது டைனாமிக் ப்ரைஸிங்னு ஒன்று வச்சுருக்குறாங்க. டைனாமிக் ப்ரைஸிங்னா டிமாண்ட் அதிகமாக இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக விலையும் அதிகமாக்கிடுறாங்க. இப்போ பஸ்ஸுக்கு கூட்டம் இருக்குதுன்னா, திருவிழா கூட்டம் அப்படின்னா டிக்கெட்டு விலை எவ்வளவு கூட்டம், எவ்வளவு பேர் அதை ஆன்லைனில் டச் பண்ணுறாங்களோ, ஆக்சஸ் பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு அதிகமாகிக்கிட்டே போகுது. அதெல்லாம் நீங்கள் என்னைக்காவது கேள்வி கேட்டிருக்கீங்களா? இந்த மாதிரி திருவிழாவில் கூட்டத்தில் ஒரு 5 ரூபா 10 ரூபா எக்ஸ்ட்ராவாக விலை வச்சு விற்றுட்டாங்க, விற்றுனா எக்ஸ்ட்ரா தான் விலை வச்சாங்க அப்படின்னே வச்சுக்கிறோம். அதனால் என்ன ஆச்சு இப்போது? நீ என்னத்தை லூஸ் பண்ணிட்ட? எவ்வளவோ விஷயங்கள்ல நம்மளை ஏமாற்றிக்கிட்டு அடிச்சு பிடுங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அது எதையுமே கேள்வி கேட்காம இந்த ஏழை பாழைங்க ஏதாவது ஒன்று செஞ்சுட்டா நீங்களுமே இந்த மாதிரி பேசுறீங்கன்னா எந்த விதத்தில் நீங்கள் வந்து ஒரு மாற்று அரசு கொண்டு வந்து கொடுக்க போறீங்க?